வணக்கம். தேசிய கல்விக் கொள்கையில் மும்மொழி கொள்கை என்பது தமிழகம் முழுவதும் முதலமைச்சர் குடும்பம் உட்பட திமுகவினர் நடத்தும் தனியார் பள்ளிகளில் வழங்கப்படும் பல மொழிகளில் கற்கும் வாய்ப்பு அரசு பள்ளிகளில் பயிலும் ஏழை எளிய மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதே தவிர முதல்வர் மு.க. ஸ்டாலின் கூறுவது போல இந்தி திணிப்பு அல்ல. இந்தி திணிப்பு நடப்பதே திமுகவினர் நடத்தும் தனியார் பள்ளிகளில்தான். இந்த நிலையில் இன்று சட்டமன்றத்தில் இந்தி திணிப்பு என்று மீண்டும் கூறியிருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். மும்மொழி கொள்கை கல்வியை இந்தி திணிப்பு என்று திரித்து கூறுவதன் மூலம் பணம் இருப்பவர்கள் மட்டும்தான் பல மொழிகள் கற்க வேண்டும் என்ற திமுகவின் மறைமுக கொள்கையை மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கிறார் அவர். இது தவிர பள்ளி கல்வித்துறையின் மானிய கோரிக்கையில் மொழி வளர்ச்சி என்ற தலைப்பின் கீழ் சமஸ்கிருத மொழி வளர்ச்சிக்கு கடந்த 2024-25 நிதியாண்டில் 11 கோடி செலவிடப்பட்டதாகவும் 25-26 நிதியாண்டில் 10 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தவிர ஏனைய மொழிகள் வளர்ச்சிக்கு கடந்த ஆண்டு 13 கோடி செலவு செய்துள்ளதாகவும் இந்த ஆண்டு 14 கோடி செலவு செய்திருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. திமுக அரசு சமஸ்கிருத மொழி வளர்ச்சிக்கும் ஏனைய மொழிகள் வளர்ச்சிக்கும் என்ன செலவு செய்து கொண்டிருக்கிறது என்பது குறித்து முதலமைச்சர் பொதுமக்களுக்கு விளக்கம் அளிக்க வேண்டும் என்று கூறி எக்ஸ் தளத்தில் annamalai அவர்கள் இந்த பதிவினை அவர் வெளியிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. சட்டமன்றத்தில் இதுபோன்ற நாடகமாடுவதை முதல்வர் அவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் இந்த எக்ஸ் தள பதிவின் வாயிலாக கடுமையான கண்டனங்களையும் அவர் அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறார்.